உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இது வந்து ஒரு வெளிநாட்டு முறை. இதை வந்து நம்ம நாட்டில் கொண்டு வந்து புகுத்தி நீங்க இது மூலமா வந்து பலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்மளா இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஹியூமன்ஸ், மனிதர்கள் தான். ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு வைப்ரேஷன் இருக்கு இல்லையா?
வெறும் இந்த கார்ட்ஸை வச்சு Prediction சொல்றீங்க, அது எப்படி ஒருவருக்கு நீங்க சொல்ற ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டா இருக்கும்?
இந்த கார்ட்ஸில் வந்து பஞ்சபூதங்களுடைய விஷயங்கள் இருக்குது. பஞ்சபூதம் இருக்குது, நியூமராலஜி இருக்குது, சிம்பலிசம் இருக்குது. ஸோ இப்போது ப்ரெசண்ட்டில் ரெட் ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த சைட்ல இருந்து ஏதாவது நம்மளுக்கு ஒரு சைன் கிடைக்குமா?
அடுத்ததாக எல்லோ ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கான அந்த ஒரு
ரொம்ப சேட்னஸாக இருக்கிறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எதையோ இழந்திருக்காங்க, யாரையோ மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இமோஷ்னல் லெவலில் ரொம்ப அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது, சேட்னஸ் இருக்குது.
தாண்டி இந்த ஹீலிங் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தின ஒரு விளக்கம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
Spiritual plus crystal healing, அதை வச்சு நம்மளுக்கு வந்து ஹீலிங் எடுக்கும் போது நம்மளோட பாடி அதை வந்து கனெக்ட் பண்ணும். ஒரு ஒரு கிறிஸ்டலுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்குது.
ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன பண்ணணும்?
வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வந்து தாக்காமல் இருக்க விளக்கு ஏற்றி வைக்கலாம். ஸோ விளக்குன்றது சும்மா இல்லை, நெருப்பு பஞ்சபூதத்தில் ஒன்று.
ஓகே,
அதை ஏற்றும் போது நெருப்புக்கு அந்த கிளென்சிங் தன்மை இருக்குது.
இந்த மாதிரி கண் திருஷ்டியை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பக்கெட் ஆஃப் வாட்டரில் கல் உப்பு வந்து சோக் ஆகணும். அதை போட்டு ஃபுல்லாக நம்ம வீடு ஃபுல்லாக மாப்பிங் பண்ணோன்னா ஸோ அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து கிளென்ஸ் ஆகும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் tarot card reader Sara ma'am. வார வாரம் அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் நமக்காக நிறைய லக்கியான விஷயங்கள் என்ன, பவர்ஃபுல்லான விஷயம் என்ன, ஈஸியா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மணி அட்ராக்ஷன் இப்படி பல விஷயம் நமக்கு பாசிட்டிவான விஷயத்த சொல்ல வந்திருக்காங்க. மேம் வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக வந்து இந்த ஜாதகம், பிறந்த நேரம் இதெல்லாம் வச்சுதான் வந்து பலன்கள் சொல்லுவாங்க. நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம இந்த பிளேயிங் கார்ட்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கார்ட்ஸை வச்சு பலன்கள் சொல்றீங்க. இது எப்படி சொல்றீங்க? இது வந்து ஒரு வெளிநாட்டு முறை. இதை வந்து நம்ம நாட்டில் கொண்டு வந்து புகுத்தி நீங்க இது மூலமா வந்து பலன்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இது எப்படி?
இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், நம்மளா இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஹியூமன்ஸ், மனிதர்கள் தான். ஸோ நம்ம எல்லாருக்குமே ஒரு வைப்ரேஷன் இருக்குது இல்லையா? ஸோ அந்த வைப்ரேஷனை வச்சு தான் இங்கே வந்து Prediction கொடுக்கறது.
ம்.
அது வந்து நம்ம வெளிநாட்டு முறையாக இருந்தாலும் பின்பற்றுறது ஒன்றும் தப்பு இல்லை. அது கரெக்டாக இருக்குது, அது ஒரு சொல்யூஷன் கிடைக்குது, ஒரு கவுன்சிலிங் கிடைக்குது அதனால அப்படின்ற போது, ஸோ அதை வச்சு நம்ம கொடுக்கறது தப்பே இல்லை. ஏன்னா நம்ம இப்போ எவ்வளோ விஷயத்தை வந்து வெளிநாடுகளை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்ம போடுற ட்ரெஸ்ஸிங்லேருந்து எல்லாமே.
கண்டிப்பாக.
ஸோ அப்படின்ற போது இதையே நம்ம எடுத்துக்க கூடாது, இது ஒரு நல்ல விஷயத்துக்காக அங்கே யூஸ் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இதை வந்து நான் எடுத்து படித்து நான் பண்ண ஆரம்பிச்சது.
சரி. பட் ஆனா ஒரு ஜாதகன் பாத்தீங்கன்னா இந்த உச்சம், நீச்சம், ஆட்சி, இந்த லக்னம், இந்த ராசின்னு சொல்லி அதற்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பிரிவுகள் வச்சு அதுல எது பவர்ஃபுல்லா இருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி பலன்கள் சொல்லுவாங்க.
ம் ம்
நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம வெறும் இந்த கார்ட்ஸை வச்சு Prediction சொல்றீங்க.
ம்
அது எப்படி ஒருவருக்கு நீங்க சொல்ற ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டா இருக்குன்ற அந்த ஒரு விஷயம்?
ம் இந்த கார்ட்ஸில் வந்து ஜஸ்ட் ஒரு கார்டு, ஒரு பிக் அது மட்டும் கிடையாது. இந்த கார்ட்ஸில் வந்து பஞ்சபூதங்களுடைய விஷயங்கள் இருக்குது, பஞ்சபூதம் இருக்குது, நியூமராலஜி இருக்குது, சிம்பிளிசம் இருக்குது. ஸோ வந்து ஆன்ஷியன்ட் டைம்ல பழைய காலத்துலலாம் வந்து சிம்பிள் வச்சு தான் வந்து மொழிகளே இருந்திருக்கு. எஜிப்டியன் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிள்ஸ் தான் அவங்களோட மொழியே.
ம் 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 ம்
ஸோ சிம்பிள்ஸ்க்கு வந்து நிறைய பவரும் இருக்குது, நிறைய அர்த்தங்களும் இருக்குது.
ம்
ஸோ அது சிம்பிள்ஸ் இதில் மெஜாரிட்டி. சிம்பிள்ஸ், நியூமராலஜி, பஞ்சபூதங்கள், லைக் இந்த அதாவது அஸ்ட்ராலஜியில் இதெல்லாம் மெயினோ என்னெல்லாம் தேவையோ அந்த மாதிரியான மெயினான விஷயங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவை அது எல்லாமே இந்த கார்ட்ஸில் இருக்குது. ஸோ ப்ளஸ் அந்த மனுஷனோட எனர்ஜியும் சேர்த்து நம்ம சொல்லும் போது இது ப்ரெசன்ட் டைமில் நம்ம வந்து அவங்கள ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ம்
இப்போ ப்ரெசண்ட்டில் ஒரு காரியம் அவனுடைய வைப்ரேஷனில் செய்கிறான்னா அதுக்கான சொல்யூஷன் எப்படி இருக்கும் ஃப்யூச்சரில் அப்படின்றத நம்ம இதில் எடுக்க முடியும்.
ம் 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 ம்
because அந்த மனுஷனோட நேரடி தொடர்பு இருக்குது.
ஓகே. இது நீங்க வந்து இந்த கார்ட்ஸ் மூலமா எடுக்கிறேங்கிறீங்க.
ம்
இப்போ பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு ஜோதிட முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரியே தான் அந்த நிமிஷம் நம்ம ஃபோன் பண்ணி சம் நம்பர்ஸ் சொல்ல சொல்லி பண்ணுவாங்க.
ம்
நீங்க அந்த மாதிரி இதுல எதுவுமே செய்ய சொல்றது இல்லை. அப்புறம் எப்படி உங்களால உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் எவ்வளவு துல்லியமா கொடுக்க முடியுது?
இதுலேயும் அதே தான் எனர்ஜி பேஸ்டுன்னு சொல்லும் போதே இப்போது அந்த டைமுக்கு நான் ஏதாவது ஒரு விஷயங்களை சூஸ் பண்ண சொல்லுவேன்.
ம் ம்.
ஸோ அதில் அவங்க என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற எனர்ஜியில் அவங்க இருப்பாங்க. ஸோ அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் தான் அவங்களுக்கு வரும்.
ஸோ உதாரணத்துக்கு நம்ம நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி எனர்ஜி, அவங்களோட திங்கிங் என்ன அப்படிங்கறத உங்களால சொல்ல முடியுமா?
ம் ம் கண்டிப்பாக. ஸோ நம்பர் 1 வந்து red rose, number 2 yellow rose, number 3 white rose.
Okay.
So இந்த 3 ரோசஸில் ஏதாவது ஒரு ரோசஸை நீங்களும் சூஸ் பண்ணிக்கோங்க, நான் வந்து நேயர்களையும் சூஸ் பண்ணிக்க சொல்கிறேன். ஸோ இந்த 3 ரோஸ்க்கான எனர்ஜி என்னவா இருக்குது, இப்போ கரண்ட் எனர்ஜி, அவங்க கரண்ட் ப்ரெசன்ட் அந்த மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து 3 ரோஸ்க்குமே நான் சொல்கிறேன்.
அவங்க என்ன சூஸ் பண்ணியிருக்காங்களோ, நீங்கள் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்களோ, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றது நீங்கள் வந்து இப்போ இன்ஸ்டண்ட்டாகவே நீங்கள் வந்து பார்த்து சொல்லுங்கள்.
நிச்சயமா இப்போ நீங்க வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் சொல்லலாம். ஸோ இறுதியில நான் நினைச்ச கலர் என்ன அப்படிங்கிறது நிச்சயமா நான் சொல்லுவேன். பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் நீங்க சொல்ற விஷயம் எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதுங்கிறத பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெட் ரோஸ். இப்போ நான் 3 ரோஸ் எடுத்தவங்களுக்கும் நான் எடுத்து வச்சிட்டேன் card. First red rose choose பண்ணவங்களுக்கு என்ன மாதிரியான எனர்ஜி இருக்குது அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன்.
பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போது ப்ரெசண்ட்டில் ரெட் ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு அந்த சைட்லேருந்து ஏதாவது நம்மளுக்கு ஒரு சைன் கிடைக்குமா, இல்லை ஸ்டெப் முயற்சி எடுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படின்னு ஒரு வெயிட்டிங் பீரியடில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. இல்லை சில பேருக்கு வந்து சில பேர் அவங்கள சார்ந்த சில பேர் இவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்டில் கூட வச்சுருக்கலாம். கொஞ்சம் இருப்பா நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுப்பாக நான் வந்து அதுக்கான நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கலாம். ஸோ இவங்க வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க, இல்லை இவங்க வெயிட் பண்ணுவாங்க அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. இதுதான் வந்து ரெட் ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கான இப்போ ப்ரெசன்ட் எனர்ஜி.
இது வந்து ஃபேமிலி லைஃப், கரியர் எல்லாமே சொல்றீங்க.
எல்லாத்துக்குமே என்ன இதுன்னு ஜென்ரலாக சொல்கிறேன். ஸோ அவங்கவுங்க எந்தெந்த விஷயத்தில் வெயிட் பண்ணாலும் அதுக்கு அவங்க ரெசனேட் பண்ணிக்கலாம்.
ஓகே, நிச்சயமா. அடுத்ததாக எல்லோ ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கான அந்த ஒரு predictions.
So yellow rose choose பண்ணவங்க இப்போது ப்ரெசண்ட்டில் ரொம்ப சேட்னஸாக இருக்கிறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எதையோ இழந்திருக்காங்க, யாரையோ மிஸ் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த மிஸ் பண்ணுறாங்க. ஸோ இமோஷ்னல் லெவலில் ரொம்ப அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது, சேட்னஸ் இருக்குது, ஒரு மிஸ்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பிஸ்னஸ் அவங்களுக்கு நடந்திருக்கு. அது வந்து தமிழில் சொன்னோன்னா ஏதோ ஒரு இழப்புகள், சின்ன சின்ன இழப்புகள், இமோஷன் சம்மந்தப்பட்ட இழப்புகள் அது நடந்திருக்கு. அவங்க ஏதோ ஒன்று நினச்சி சந்தோஷமாக செஞ்சுருக்கலாம், பட் அது வந்து ஆப்போசிஷனில் முடிஞ்சிருக்கலாம். சந்தோஷம் கிடைக்காம வந்து துக்கம் கிடைச்சிருச்சு அப்படின்னு அதையே மேற்கொண்டு ஃபீல் பண்ணி இமோஷ்னலாக சேடாக தான் இருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு current energy.
Okay okay fine, excellent. அடுத்ததாக ஒயிட் ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கான அந்த ஒரு predictions.
So white rose choose பண்ணவங்களுக்கான ஒரு எனர்ஜி இப்போ எப்படி இருக்குன்னா, மன ரீதியாக, இமோஷன் ரீதியாக, உணர்வு ரீதியாக ஒரு பிரச்சனையிலிருந்து, ஒரு சேட்லேருந்து வெளியேறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ போதும், நம்ம யோசிச்சது வருத்தப்பட்டது எல்லாமே போதும், இதுக்கு மேலே என்ன பண்ணலாம், இதுக்கு மேலே அதுலேருந்து எப்படி வெளியேறலாம், அதை யோசிக்கிறாங்க. அதுவும் எஸ்பெஷலி பௌர்ணமியிலேருந்து அவங்களுக்கு அந்த எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பௌர்ணமி அவங்களுக்கு அந்த வைபை கொடுத்துருக்கு. போதும், நீ வருத்தப்பட்டது கவலைப்பட்டது எல்லாமே போதும், இப்போ நீ அதுலேருந்து வெளியேறி வா அப்படின்னு இமோஷனல் ரீதியாக அவங்களே வந்து மோட்டிவேட் பண்ணி வெளியேறிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது அவங்களோட எனர்ஜி.
அருமை அருமை. பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் வந்து எந்த ரோஸ் ரிசனேட் ஆகுது அப்படிங்கிறத அந்த ரோஸுடைய கலரை நீங்க மென்ஷன் பண்ணீங்கனாலே வந்து அவங்க அவங்களுக்கான ஃபீலிங்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த தருணத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இறுதியா இருந்த அந்த ஒரு ஒயிட் ரோஸை தான் நானும் நினைச்சேன். நீங்க சொன்ன அந்த அதே ஃபீலிங்ஸ்லேருந்து வந்து என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஸோ எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதுங்கிறத என்னால உணர முடிஞ்சது.
நீங்க ஒயிட் ட்ரெஸ் தான் சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கும் அது மனசுல படுது.
பார்த்துட்டு இருக்கிற அப்படியா? எதனால, எதை வச்சு சொல்றீங்க?
அதுதான் எனர்ஜி, அதுதான் வைப்ரேஷன். ஸோ அது ஒரு டேரோ ரீடருக்கு அந்த குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கணும்.
ஓகே, ஃபைன்.
ஆப்போசிட்ல இருக்கிறாங்கன்னா அவங்களோட எனர்ஜி எடுக்க தெரியணும். ஸோ அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும்.
நிச்சயமாக
அந்த வைப்ரேஷன் காட்டி கொடுத்துரும்.
நிச்சயமாக நிச்சயமாக. ஸோ நீங்க இதை எப்படி கிளாஸஸ் மூலமா எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா? ஏன்னா உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா பக்கத்துல உட்காந்துருக்கோமே தவிர நான் என்ன நினைச்சேங்கிறத வந்து உங்களால கரெக்டா சொல்ல முடியுது வெறும் இந்த கார்ட்ஸை மட்டுமே வச்சு. ஸோ அருமையான ஒரு விஷயம். நீங்க இது சம்பந்தமா என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது சம்மந்தமாக கிளாஸஸ் எடுக்கிறேன். அதாவது இதை கற்றுக்கிட்டு இதை நான் கிளாஸஸ் எடுக்கும் போதே சொல்கிறேன், இது வந்து ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் செய்யணுன்னா இது ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கு வந்து 3 years 5 years வந்து ப்ராக்டிஸ் வேணும். பட் உங்களுக்கு பர்சனலாக டே டு டே லைஃப்பில் தெரிஞ்சுக்கிறதுக்கும் டெசிஷன் எடுக்கிறதுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் இதை கற்றுக்கலாம்.
Okay okay
so யார் வேணால் கற்றுக்கலாம். இதனால இன்ட்யூஷன் வந்து டெவலப் ஆகும்.
okay.
So சில விஷயங்கள் நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவலாக சில விஷயங்கள் தெரிய வரும்.
ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து ஏதாவது டெசிஷன்ஸ் எடுக்கணும், அது எல்லா விஷயத்துக்குமே.
ம்.
ஸோ இந்த கார்டு மூலமா நம்மளால ஒரு டெசிஷன் அரைவ் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதை தாண்டி வேற என்ன விஷயங்கள் பண்றீங்க?
இதை தாண்டி ரிலேஷன்ஷிப்க்கு சொல்யூஷன் கொடுக்கலாம், கொடுத்துட்ருக்கேன். ஹெல்த்துக்கு வந்து எதனால் அவங்க ஹெல்த் கண்டிஷன் இப்படி இருக்குது, ஸோ அதை ரெக்கவர் பண்ண என்ன, அதாவது டாக்டர் கிட்ட போகாமல் இதுலேயே ரெக்கவர் அது கிடையாது. உங்கள் டாக்டர் கிட்ட போயிட்டும் அந்த பெயின் இருக்கும், இல்லை அது ரொம்ப நாளாக நீண்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கைடன்ஸ் கொடுக்க முடியும். அண்ட் ஸ்டடீஸ்க்கு கொடுக்க முடியும், பிஸ்னஸ்க்கு எஸ்பெஷலி கொடுக்க முடியும், வேலைக்கு கொடுக்க முடியும், எல்லா விஷயத்துக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற அந்த இன்டிமேசி ப்ராப்ளம் அதுக்கு கூட கொடுக்க முடியும். ஸோ இன்டெப்த்தாக போனால் எல்லா விஷயத்துக்கும் நம்ம இதில் வந்து கைடன்ஸ் எடுக்கலாம்.
கண்டிப்பா. இதை தாண்டி இந்த ஹீலிங் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் ம்
நிறைய பேருக்கு ஹீலிங்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பத்தின ஒரு விளக்கம் நேயர்களுக்கு சொல்லணும்.
நான் பண்ணுற ஹீலிங் வந்து spiritual healing, spiritual plus crystal healing. So கிறிஸ்டல்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு கிறிஸ்டல்ஸ்க்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. அது வந்து நம்மளுக்கு பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது நிறையவே அதில் வந்து நிறைய வைப்ரேஷன் இருக்கும். கிறிஸ்டல்னால் வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் உருவாகிறது கிடையாது. அது வந்து 100 years 500 அந்த மாதிரி உருவாகிற போது வர்றது தான் கிடைக்கிறது தான் அது கிறிஸ்டல். ஸோ அதில் நிறையவே வைப்ரேஷன் இருக்கும். சில பொருள்லாம் வந்து கிறிஸ்டல்ஸில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து இருக்கும். ஸோ சில கிறிஸ்டல்ஸ்லலாம் அதனால கிறிஸ்டல்ஸ் வந்து அப்படி சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அதை வச்சு நம்மளுக்கு வந்து ஹீலிங் எடுக்கும் போது நம்மளோட பாடி அதை வந்து கனெக்ட் பண்ணும். ஒரு ஒரு கிறிஸ்டலுக்கு ஒரு ஒரு தன்மை இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதை வச்சு ஹீலிங் கொடுப்பேன். அண்ட் வந்து ஸ்பிரிச்சுவல் ரீதியான ஹீலிங். ஸோ அவங்க மனதளவில் அவங்களுடைய ஆன்மா அளவுல இருந்து நான் அவங்களுக்கு அந்த ஹீலிங் எடுத்து கொடுப்பேன். ஸோ தன்னைத்தானே குணப்படுத்திப்பாங்க அவங்க.
இது எப்படி
பட் நான் அதை கைட் பண்ணுவேன்.
நிச்சயமா கண்டிப்பா. இது எப்படி நேரடியா உங்களை வந்து சந்திக்கணுமா இல்ல ஃபோன் மூலமாவே இதற்கான ரெமெடிஸ் கொடுத்துட்டு வரீங்க?
ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுத்துலையுமே வந்து பண்ணிட்டு.
ஸோ ரெண்டுமே நீங்க வந்து தெரப்பியா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போனோடனே ஒரு நெகட்டிவிட்டி வரும், இல்லை சில பேரை சந்திக்கும் போது ஒரு நெகட்டிவிட்டி வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவிட்டியை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போது நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடு கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவ் சைட்லேருந்து நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத வேணால் பார்க்கலாம். ஒரு ஷீல்டு என்னவா இருக்கும்னா, ஸோ கண்டிப்பாக மெடிடேஷன், தியானம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே
ஏன்னா ஒரு விஷயம் நம்ம எதிரில் பார்க்க பார்க்க கேட்க கேட்க அதுவாக அதுக்குள்ளே நம்மளே அறியாமல் போக ஆரம்பிப்போம். ஸோ அப்படி அந்த நெகட்டிவ் பார்க்கும் போது கேட்கும் போது அதுக்குள்ளே நம்மளும் போக ஆரம்பிப்போம். ஸோ அது வந்து போகாமல் தடுக்கிறது, மனசை ஒருநிலையாக்குறது கண்டிப்பாக தியானம் தான்.
ஓகே
தியானம் பண்ணுறது, அட்லீஸ்ட் தியானம் என்னால் பண்ண முடியலாம், ப்ரேயராவது. எதுக்கு கோவில்கள் கட்டுறாங்க, சர்ச்சஸ் மசூதி எல்லாம் கட்டி எதுக்கு வந்து ப்ரேயர் பண்ணணும்னு சும்மா ஒன்றும் சொல்ல, அந்த மனசை ஒருநிலைப்படுத்து. அட்லீஸ்ட் அந்த இடத்துலயாவது நம்ம வந்து எல்லாத்தையும் மறந்து கடந்து மனசை ஒரு நிலையாக வச்சுப்போம் அப்படின்றதுனால தான். ஸோ அட்லீஸ்ட் ப்ரேயராவது பண்ணலாம். அண்ட் வந்து வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி வந்து தாக்காமல் இருக்க விளக்கேற்றி வைக்கலாம்.
ஓகே. ஏன்னா சில பேர் வந்து போவாங்க, வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ யாராவது வந்துட்டு போனப்புறம் நமக்கு ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஃபீல் ஆகும், என்னடா இவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்.
டெய்லியும் வந்து விளக்கேற்றுறது. ம் ம்
ஸோ அதற்கும் நம்ம என்ன பண்றது?
அதுதான். அதுக்கு அதாவது நம்மளுக்குள்ள நெகட்டிவ் வைப் அட்ராக்ட் ஆகாமல் இருக்க, அட்டாக் ஆகாமல் இருக்க தியானம், ப்ரேயர் பண்ணலாம். வீட்டில் ஆகாமல் இருக்க விளக்கேற்றி வைக்கலாம். ஸோ விளக்குன்றது சும்மா இல்லை, நெருப்பு பஞ்சபூதத்தில் ஒன்று.
ஓகே
அதை ஏற்றும் போது நெருப்புக்கு அந்த கிளென்சிங் தன்மை இருக்கு.
ஓகே.
ஸோ அப்போ விளக்கேற்றும் போது அவங்க வந்துட்டு போயிட்டு நம்ம ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும். விளக்கேற்றி வச்ச உடனே நம்மளுக்கு வந்து அந்த ஃபீல் மாறும், கண்டிப்பாக அதை உணர முடியும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ விளக்கேற்றி வைக்கலாம்.
ஏன்னா சில பேர் வந்துட்டு போனால் சிரிச்சு ஒரே சந்தோஷமா இருக்கும், அந்த இடமே ஆம்பியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாட்டி இவங்க வரமாட்டாங்களான்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ம் ம் ம்
சில பேர் வந்தாங்கன்னா தவிர்க்க முடியாமையும் இருக்கும், ஆனால் வந்துட்டு எப்போ போவாங்கன்னு இருக்கும்.
ம்
ஸோ சுற்றி வர நமக்கு அந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் தான் இருக்கும்.
ம்
ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த கிளென்சிங் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க ஈவன் அவங்க வரும்போதே இப்போ தவிர்க்க முடியாது, சில பேர் வருகையெல்லாம் நம்மளுக்கு தெரியும், இவங்க வந்தால் நெகட்டிவாக தான் எதாவது பேசுவாங்க, நெகட்டிவாக தான் யோசிப்பாங்க, பொறாம போடுவாங்கன்னு தெரியும். பட் தவிர்க்க முடியாது. அந்த டைம்ல அவங்க வர்றதுக்கு முன்னாடியே கூட அவங்க கண்ணில் படுற மாதிரி விளக்கு கூட ஏற்றி வச்சுக்கலாம். ஏற்றும் போது அவங்க அதை பார்க்கும் போது கூட அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெகட்டிவ் தாட்ஸ் குறைஞ்சிரும். அட்லீஸ்ட் அந்த இடத்துல இருக்கிற வரைக்குமாவது குறையும். ஸோ இதையும் பண்ணலாம்.
ஓகே ஓகே. இப்போ சில பேருக்கு வந்து கண் திருஷ்டி இருக்கும், தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை ஏதான ஒரு நல்ல விஷயம் நடந்தாலே கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு திருப்பி ஒரு நெகட்டிவா இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். இந்த மாதிரி கண் திருஷ்டியை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
ஸோ விளக்கேற்றுறது. தென் இன்னொரு ரெமெடி வந்து பண்ணலாம். அவங்க வந்து போனதுக்கப்புறம் கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பக்கெட் ஆஃப் வாட்டரில் கல் உப்பு வந்து போட்டு நல்லா அது நல்லா சோக் ஆகணும். ஆனதுக்கப்புறம் அதை போட்டு ஃபுல்லாக நம்ம வீடு ஃபுல்லாக மாப்பிங் பண்ணோன்னா ஸோ அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து கிளென்ஸ் ஆகும். ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே.
ரொம்ப ஆட் பண்ணால் கரை பிடிக்கும், லைட்டாக ஆட் பண்ணலாம்.
ம்
செடியில் கூட தெளித்து வைக்கலாம். ஏன்னா செடி வந்து அப்சர்வ் பண்ணும் நிறைய பாசிட்டிவ் போத் நெகட்டிவ் எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடியது.
எனர்ஜிஸ். ம்
ஸோ அதனால வந்து செடிக்கு கூட அதை வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து விடும் போது கண்டிப்பாக அது ஒரு கிளென்சிங் ப்ராசஸாக தான் இருக்கும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம்.
ஓகே. ஸோ இது சுலபமான ஒரு விஷயம்தான். ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறதோ இல்லாட்டி கல் உப்பு தண்ணியில் போட்டு வீட்டை ஒரு வாட்டி துடைக்கிறதோ வந்து ஈஸியான ஒரு கிளென்சிங் பண்ணுற விஷயம். சரி, அடுத்தா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். சில பேர் வந்து அதற்கு கருப்பு கயிறுலாம் கட்டுவாங்க, மந்திரிச்செல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த கண் திருஷ்டிங்கிறது பேசிக்காக போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ஸோ இதுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக தான் நம்ம ஒரு விஷயம் என்னை பொறுத்தவரைக்கும் ப்ராக்டிக்கலாக தான் இருக்கணும். அதனால தான் டேரோ ரீடிங்கும் சூஸ் பண்ண. அது வந்து கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக இருக்க வேண்டிய விஷயம், இருக்கிற விஷயம். ஸோ அப்படி கண் திருஷ்டிக்கு நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணக்கூடிய first step and best step பார்த்தா ஸ்டாப் எக்ஸ்போசிங். ஸோ அப்படின்றது தமிழில் சொல்லப்போனால் வெளிக்காட்டுறதை நிறுத்துங்க. என்கிட்ட இது இருக்குது, என்கிட்ட அது இருக்குது, நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், நான் இந்த வண்டி வச்சுருக்கேன், நான் இதை வச்சுருக்கேன், அப்படி ஒரு ஸ்டேட்டஸ்லேருந்து எங்கேயாவது வந்து வெளியூர் போனால் கூட அந்த ஸ்டேட்டஸ் வச்சு நான் இங்கே போனேன் அங்கே போனேன் லைக் அப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறதை நிறுத்திட்டாலே நம்ம அந்த கண் திருஷ்டிலாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். அதை நிறுத்தாமல் கயிறு வாங்கி கட்டி என்னென்னவோ பண்ணி என்னென்ன பரிகாரமோ பண்ணி பட் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களை நீங்கள் காமிச்சிக்கிட்டே இருக்கீங்க ஆடம்பரமானா நிச்சயமாக அது வந்து அதுலேருந்து நம்ம மீளவே முடியாது. நீங்கள் நல்லா பெரிய மகான்கள் இல்லை வந்து பெரிய அளவில் இருக்கிற மல்டி மில்லியனர்ஸ் நீங்கள் யாரை வேணால் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருப்பாங்க, ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க.
நிச்சயமாக.
பட் அவங்க எப்போ எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அவங்களோட சரிவு ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே மற்றவங்க நம்ம மேலே புகுத்துற அந்த வைப் தான்.
ம்.
ஓ இப்படி இருக்காங்களே லைக் அந்த மாதிரி அவங்க பார்க்கும் போதே நம்மளுக்கு இங்கே ஒரு நெகட்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிடும். ஸோ நம்ம எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருந்தாலே அதெல்லாம் தப்பிச்சிடலாம்.